ஹே கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் ஒரு 18-19 வயசு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. அதுவும் ரொம்ப கொடூரமாக இறந்து போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
நம்ம சென்னையிலிருந்து ஒரு
இந்த கல் குவாரி இது வந்து ரொம்ப நாள் ஆகுது க்ளோஸ் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸும் வந்திருக்காங்க. அவங்க அப்படி அழறாங்க.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
இந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் இறங்கி தேடுறாங்க. அப்போ ஒரு சடலமாக ஒரு பையனை மீட்கப்படுறான். என்னதான் பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் காலேஜில் ஒன்றா இருக்கும்போது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட அந்த பசங்களுக்கு மெயின் மாறி இருக்கலாம். பசங்க கூப்பிடுறது அப்படி, வாடா பார்த்துக்கலாம், வா மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஹே கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் ஒரு 18-19 வயசு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சென்னையில் இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சென்னையில் இருக்க ஒரு காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிட்டாங்க. அதுவும் ரொம்ப கொடூரமாக இறந்து போயிருக்காங்க. அதுக்கான காரணம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க செத்துருவாங்கன்னு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போகலை. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டு, அவங்க அம்மா அப்பாவோட வளர்ப்புலையும் தப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு முக்கியமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பசங்க வந்து ஏரியில் குளிக்கிறது, கிணத்துல குளிக்கிறதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கான காரணம் அந்த பசங்க மேலே மட்டும் தப்பு சொல்லாமல் அவங்க வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் மேலேயும் சொல்லலாம். ஏன்னா அவங்க அந்த நல்லது கெட்டதை சொல்லி தராமையே வளர்க்குறாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஃபுல்லாகவே அவங்க பணம் பணம்னே போயிட்டுருக்காங்க. ஸோ பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. இன்னொன்று நல்லதெல்லாம் அவங்க சொல்லி தந்தும் வளர்க்குறது இல்லை. இப்படி பண்ணுறது தப்புடானும் சொல்லி தரதில்லை. ஏன்னா நிறைய பசங்க இப்போ ஏரி குளம்னு, அதுவும் இந்த சம்மர் டைமில் சொல்லவே வேணாம், நிறைய பேர் இப்படிலாம் போயிட்டுருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு, ஸோ வீட்டில் இருக்க பையனை இப்படி சொல்லி வள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோவில் போகலாம். கைஸ், 5 பசங்க போயிருக்காங்க. எந்த இடம்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம சென்னையில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
நம்ம சென்னையிலிருந்து ஒரு 110 கிலோமீட்டர்ல நம்ம குளிக்கிறதுக்கு இவ்வளோ.
ஏன்னா சென்னையிலேருந்து ரொம்ப கிட்டவே இருக்க, அதுவும் நம்ம வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு இடம் இருக்குது, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நான் கூட ஒரு இடம் சொல்லி வச்சுருக்கேன், புலிகுண்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடம் வந்து யாருமே போகாத இடம் கிடையாது. அங்கே நிறைய பேர் போவாங்க. பட் அங்கே டேஞ்சர் தான், பார்த்து சேஃபாக போங்கன்னு சொல்லியிருப்பேன். டேஞ்சர்ன்றதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஹைட்டு ஏறும் போது பார்த்து ஏறுங்கன்றதுக்காக சொல்லியிருப்பேன். ஆனால் யாருமே போகாத இடத்த ஏன் தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த கல் குவாரி இது வந்து ரொம்ப நாள் ஆகுது க்ளோஸ் பண்ணி.
இந்த இடத்துக்கு நிறைய பைக்கர்ஸ்லாம் போவாங்க. அதுக்கான ஒரு சரியான ப்ராப்பரான ஒரு வே கூட இல்லை, இப்போ மாறிடுச்சு. ஆனாலும் அந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ராபரிஸ்லாம் நடக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் படிக்கிற ஒரு 5 பசங்க சேர்ந்து இந்த வெயிலுக்கு அங்கே குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் வர ரீல்ஸை பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த கல்குவாரி பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஹைட் ஹைட்டாக கருப்பு கலரில் பாறைங்க, நடுவில் தண்ணி, அந்த அடிக்கிற வெயிலுக்கு அந்த பசுமையாக இருக்க பில்லோட அந்த தண்ணியை பார்த்தோன்னா நம்ம இறங்கணும்னு சொல்லிட்டு தோணும். அந்த அளவுக்கு அது அழகாக இருக்கும். ஆனால் அங்கே போன அந்த 5 பசங்க மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பாங்க. இது யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டொக்குல இருக்க ஒரு காலியாக இருக்க ஒரு கல்குவாரி, அதுவும் க்ளோஸ்டு கல்குவாரி. ரொம்ப வருஷம் ஆகுது அதை க்ளோஸ் பண்ணி. நிறைய பைக்கர்ஸ் அந்த இடத்துக்கு போயிட்டு நிறைய ரீல்ஸ் போடுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க காலேஜ் பசங்க, எஸ்ஆர்எம் காலேஜ் 18-19 வயசு ஆகிற செகண்ட் இயர் படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அதுவும் 5 பேர். அதில் 3 பேர் தான் அந்த தண்ணியில் இறங்கியிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு நீச்சல் தெரியாமல் இறங்கியிருக்காங்க. மீதி 2 பேர் மேலேயே உட்காந்துருக்காங்க. அப்போ நீச்சல் தெரிஞ்சா போங்க காய்ஸ் அப்படின்னு இன்ஃப்ளூயன்சரை சொல்கிறதும் நம்பாதீங்க. அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்டும் கிடையாது, யாரும் போகணும்னு சொல்லலை, அந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு ஏன் போறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அந்த வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ் பெற்று வளர்த்து எவ்வளோ காலம் அவங்கள வளர்த்து ஒரு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணி அந்த நல்ல காலேஜில் சேர்த்து அவங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டி அவங்க படித்து நல்ல நிலமையில வந்துடுவான், நம்மளை பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. பட் இந்த பையன் இப்படி போயிட்டு ஒரு காரியத்தை பண்ணி இறந்து போயிட்டான். அங்கே போன அந்த 5 பேரில் 3 பேர் தண்ணியில் இறங்கியிருக்காங்க, 2 பேர் கரையிலேயே உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த 3 பேர் இறங்குன 3 பேருக்கு நீச்சல் தெரியுமா கேட்டால் அவங்களுக்கும் நீச்சல் தெரியாது. அந்த 3 பேரும் தண்ணியில் சிக்கி நீச்சல் தெரியாமல் உயிரிழந்திருக்காங்க கொடூரமாக. அந்த 2 பேர் இறங்காததால் தான் அந்த நியூஸ் சீக்கிரமாக தெரிஞ்சது, அவங்கள சீக்கிரமாக எடுத்தாங்க. அந்த 2 பேரும் கூட இறங்கியிருந்தாங்க, இல்லை அந்த 2 பேர் இல்லை அப்படின்னா அந்த 3 பேர் மட்டும்தான்னா அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் யாருன்னா போகிறாங்கல்ல, அவங்க பார்த்து வெளியே சொன்னாதான் உண்டு. அதுவும் ஒரு டெட் பாடி அழுவி போய் தான் மேலே வரும் செத்த உன்னை. இது இருக்க அந்த 2 பேர் வந்து இந்த மாதிரின்னு சொல்லவே தீயணைப்பு துறையெல்லாம் அங்கே போயிட்டு அங்கே இருக்க அவங்க இறந்து போனவங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ஒருத்தரை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுவும் டெட் பாடியாக கண்டுபிடிச்சாங்க. அங்கே தீயணைப்புத்துறை லாரி வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நிறைய மக்கள் கூடிட்டாங்க. அந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, அந்த பசங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி இறங்குன பசங்க மேலே வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி ஃபயர் இன்ஜின்லாம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸும் வந்திருக்காங்க. அவங்க அப்படி அழறாங்க.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் இறங்கி தேடுறாங்க. அப்போ ஒரு சடலமாக ஒரு பையனை மீட்கப்படுறான். அவன் கை இறந்து போயிட்டு ரத்தம் ஓட்டம் இல்லாதப்போ அந்த தண்ணியில் ஊறி போன அந்த டெட் பாடி, அந்த பையனோட கையை அப்படியே வெள்ளை கலர்ல இருக்கு. கொஞ்சம் கூட அந்த பிங்க் கலர்லயும் இல்லை, ஒரு ஹியூமனோட கை மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி பொம்மை கை மாதிரி அழுவி போன நிலையிலன்ற மாதிரி ரத்தம் ஓட்டம் இல்லாமல் தண்ணியிலேயே இருந்ததால வெள்ளை கலரில் அந்த கை, அவனோட கை அங்கே தெரியுது. அந்த தீயணைப்பு வீரர்கள் அந்த கவரை போட்டு அவன் பாடியை க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அவங்க அந்த பாடியை எடுத்துகிட்டு வரும்போது கடைசியாக அந்த பேரண்ட்ஸ் அவனை எப்போ பார்த்தாங்களோ, காலேஜுக்கு நல்லா படிடான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருப்பான். அந்த பேரண்ட்ஸ் அவனை அந்த சடலமாக பார்க்குறாங்க. அது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து செம்மையாக அழறாங்க. அவங்க பேரண்ட்ஸும் பார்த்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, செம்மையாக கத்தி அழறாங்க. அவங்க அந்த துயரத்துலேருந்து எப்போ வெளியே வருவாங்க? இதுக்கெல்லாம் காரணம் அந்த பசங்களோட அந்த விளையாட்டு செயலும் அவங்களோட வளர்ப்பும் தான் சொல்லணும். அதுக்கப்புறமா மீதி இருக்க 2 பேரையும் சடலமாக எடுத்தாங்க. இப்படி ஒரு கஷ்டமான சம்பவம் அந்த கல்குவாரியில் நடந்தது. இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பைக்கர்ஸ் போகிறாங்கல்ல, 10 பைக்கர்ஸ் டீம் ஒரு ஒரு டைம் போகுதுன்னா அதில் ஒரு பைக்கர்ஸ் டீமில் ஒருத்தர் அந்த மாதிரி இறந்து போகிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் ஏன் அங்கே போகிறாங்க? இது நீச்சல் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் இறந்து போனார். ஸோ கைஸ், இந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் வந்து அந்த கல் குவாரியில் மட்டும்தான் நடக்குதுன்னு நான் சொல்லலை. உங்கள் சின்ன சின்ன கிராமத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் பசங்கள்லாம் ஏரியிலையோ குளத்துலையோ விளையாட்டாக குளிக்க போவாங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட. இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும் எடுத்து. அப்புறமா போயிட்டு அப்புறம் இப்படி அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ நீங்கள் தான் வளர்ப்பு கரெக்டாக இருக்கணும். என்ன தான் பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் காலேஜில் ஒன்றா இருக்கும்போது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட அந்த பசங்களுக்கு மெயின் மாறி இருக்கலாம். பசங்க கூப்பிடுறது அப்படி, வாடா பார்த்துக்கலாம், வா மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் 1000 சொன்னாலும் நீங்கள் உங்களோட வீட்டோட சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கரெக்டான வேலை போவீங்க. ஏன்னா உங்கள் அப்பா படுற கஷ்டத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களோட ஃபீஸை கட்டுவாங்க. நீங்கள் நல்ல ட்ரெஸ் போடணும்னு உங்களுக்கு காசு தருவாங்க, நீங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு உங்களுக்கு காசு தராங்க, இவ்வளோ பண்ணுறாங்க. அதுக்கான கஷ்டம் அவங்க எவ்வளோ படுறாங்கன்னு நீங்கள் ஒரு நாள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தப்பான வேலை போகாமல் கரெக்டான வேலை போவீங்க, நல்லா படிப்பீங்க. நெக்ஸ்ட் நம்ம அந்த ஃபேமிலியை பார்த்துக்கணும், நம்ம அம்மா அப்பாவை அவங்க போகாத இடத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போகணும், சாப்பிடாத சாப்பாடெல்லாம் நம்ம வாங்கி தரணும், அவங்க வெளி உலகத்துக்கெல்லாம் நிறைய கூட்டிகிட்டு போய் சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் ஆசைப்படுங்க. நீங்கள் நல்ல வேலை போவீங்க. நீங்கள் ஒரு பேரண்ட்டாக ஆகும்போது உங்கள் பசங்களுக்கு அவங்க கேட்குறத வாங்கி தர முடியாமல் இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அவங்க நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்படும் போது அப்போ தான் நீங்கள் அது ஒரு கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் பசங்களை படிக்க வைக்கும் போது தான் நீங்கள் அந்த கஷ்டத்தை ஃபீல் பண்ணுவீங்க. பையன் நல்ல நிலைமைக்கு வந்துடணும், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸை பற்றி நினச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தப்பான வேலை போக மாட்டீங்க. மச்சான் இதை ட்ரை பண்ணுறா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு ஒரு ட்ரக்ஸை தரான்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுவீங்க, இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், அப்புறமா இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye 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 bye.